Arulmigu Theepachiamman திருக்கோயில் திருநெல்வேலி. மூலவர் தீப்பாச்சியம்மன். ஊர் திருநெல்வேலி. மாவட்டம் திருநெல்வேலி. மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. இத்திருக்கோயில் கண்ணகியின் அம்சமாக விளங்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த தலமாகும். திறக்கும் நேரம். பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை. நல்ல கணவன் அமைய வேண்டும் என விரும்பும் பெண்கள் இத்தலத்து அம்மனிடம் மனமுருகி வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன். பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறியதும் அம்பிகைக்கு புத்தாடை அணிவித்தும் சிறப்பு பூஜைகள் செய்தும் நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். தலப்பெருமை. இக்கோயிலில் தீப்பாச்சியம்மன் தன் கணவருடனும் தோழி லட்சுமியம்மாள் தன் குடும்பத்துடனும் அருள்பாலிப்பதால் தம்பதியர் ஒற்றுமையாக வாழ இங்கு வந்து வழிபடுகின்றனர். தலவரலாறு. கணவன் இறந்ததும் உடன்கட்டை ஏறிய அக்கம்மாள் என்ற பத்தினி பெண்ணின் கற்புத்திறத்தை போற்றி மக்கள் அவளுக்கு கோயில் எழுப்பி தீப்பாய்ந்த அம்பாள் என வழிபடத் துவங்கினர். இதுவே தீப்பாச்சியம்மன் என மருவியது.
क्लेशनाशाय।